இடி ரெய்டு வரும்போதெல்லாம் இவர்கள் சொல்றது என்னமோ modi அமித்ஷாவும் எல்லாம் ஈடிக்காரங்களாம் சீட்டு ஆடிட்டு இருக்கிற மாதிரியும், ஏவா என்ன பண்ணுறீங்க போங்க ஐ பெரியசாமி வீட்டில் போய் ரெய்டு பண்ணுங்க. இடி ரெய்டு வருதுன்னா நீங்கள் அதுக்கு ஒரு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்கணும், ஒரு மூல வழக்கு இருக்கணும். அந்த வழக்கு அதில் கூட இப்போ நாங்களாம் எப்படி மோப்பம் பிடிப்போம்னா, பத்தொம்போது வண்டி புக் பண்ணியிருக்காங்க சார், நாளைக்கு ரைடு போல என்னன்னு தெரியல, எங்கே ரைடுலாம் தெரியாது.
ஓ ஒரு ப தெரியாது.
நாங்கள் இதில் விசாரணைக்கு ஒத்துழைக்கல ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா பிஎம்எல் ஆக்ட் கீழே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
செந்தில் பாலாஜி
இந்த மாதிரி விவகாரம்ல அன்னைக்கு பொன்முடியும் ம மக்கர் பண்ணி தான் பண்ணியிருந்தாருன்னா அரெஸ்ட் ஆயிருந்தாருன்னா ஜாமீன் கிடைக்காம போயிருக்கும். செந்தில் பாலாஜி ஒத்துழைச்சி ஒத்துழைச்சிருந்தாருன்னா அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. வித்தியாசம் தெரியுதா? பிஎம்எல் ஆக்டுன்றது சர்வதேச சட்டம், ஏதோ திமுக காரங்களை பிடிக்கிறதுக்காக வந்த சட்டம் இல்லை. அது டாஸ்மார்க் ரெய்டே எங்கள்கிட்ட சொல்லிட்டு வரணுன்ற அளவுலாம் மனு போட்டாங்க. ஜட்ஜிங்களுக்கே பொறுக்கல. ஏங்க ரைடு வரதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க வருவாங்க, அது ரைடுங்க. நீதிபதி சில கமெண்ட்ஸ் சொல்றாரு, நடவடிக்கை எடுக்கணுன்றாரு. அந்த அதிகாரி கோர்ட்டுக்கு போறாரு, என் மேல இருக்க கமெண்ட்ஸை நீக்கணும்னு. பெரிய வக்கீல் வைக்கிறாங்க, அரசு சைட்ல இருந்து தான் போகுது. எப்படி இது? அப்போ இவர்கள் என்ன வேணா பண்ணுவாங்க, சட்டத்தை தங்கள் இஷ்டத்துக்கு வளைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் தான் சொல்றேன். இவர்களுடைய சட்டக்குழு வந்து ரொம்ப பலமானது. இவர்கள் எந்த எல்லைக்கும் போவாங்க.
அது பொருள் என்ன சார்? ரொம்ப பலமானது அப்படின்னா?
பலமானதுன்னா செல்வாக்கு. நீங்க பெயில் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா உள்ள போனாலும் அமைச்சர் பதவி இருக்க போறது இல்லை, அதனால அமைச்சர் பதவி விட்டு போறாரு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Tamil Nadu டிலே அதிக ஓட்டுகள் வாங்கி வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுடைய தொடர்புடைய வீடுகள்லையும் குறிப்பா அவருடைய மகன், மகள், மருமகள் போன்ற இடங்கள் எல்லாம் சோதனை அப்படிங்கிறது நடந்தது. நிறைய தாஸ்தாவேஜுகள் கைப்பற்றிருக்காங்கன்ற மாதிரி சொல்ல, வழக்கம் போல பணம் எதுவும் கைப்பற்றப்படலன்னு சொல்லுது. ஆஹ் வழக்கமா திமுக சொல்லக்கூடியது தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்புகளை அதை ஒன்றிய அரசு தவறாக பயன்படுத்துது. இந்த ஐடி ரெய்டு, இடி ரெய்டுக்கான அடிப்படை முகாந்திரம் இதை தாண்டி இந்த ரெய்டுக்கான நோக்கம் என்ன?
இடி ரெய்டு வரும்போதெல்லாம் இவர்கள் சொல்றது என்னமோ modi அமித்ஷாவும் எல்லாம் ஈடிக்காரங்களாம் சீட்டு ஆடிட்டு இருக்கிற மாதிரியும், ஏவா என்ன பண்றீங்க போங்க ஐ பெரியசாமி வீட்டில் போய் ரெய்டு பண்ணுங்க போங்க எங்கே போங்க அப்படின்னு துரத்தி விடுற மாதிரியும், ஏதோ நேற்று இரவு முடிவு பண்ணி காலையில் வர்ற மாதிரியும் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து பொதுமக்கள்கிட்டே அந்த அபிப்பிராயம் இருக்குது, இடியோ ஐடியோ இடி ரெய்டு வருதுன்னா நீங்கள் அதுக்கு ஒரு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இருக்கணும், ஒரு மூல வழக்கு இருக்கணும். அந்த வழக்கில் பண பரிவர்த்தனை தவறான முறையில் கையாளப்பட்டதாக, அதாவது வேற எதையாவது காரணம் காட்டி பணத்தை அதிக சொத்து சொத்து குவிப்பு இந்த மாதிரி இது அந்த பணம் பரிமாற்றம் நடந்திருந்தால் அதற்கு ஆதாரம் இருந்தால் இடி அந்த வழக்கு அடிப்படையில் ரைடு வருவாங்க.
அதுக்கு முன்னாடி மாநில அரசு வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்.
ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும், பண பரிவர்த்தனை நடக்கிற மாதிரி ஒரு எஃப்ஐஆர் ஏதாவது ஒன்று இருக்கணும், ஐடி ரைடு நடந்திருக்கணும், இல்லை சொத்து குவிப்பு வழக்கு ஏதோ ஒரு வகையில் இருந்தால் இடி ரைடு வரும்.
அதுக்கு உடனே வந்துட மாட்டாங்க. எப்படி ஐடி ரெய்டு, இப்போ உங்கள் நிறுவனத்தில் ஐடி ரெய்டு பண்ணணும்னு முடிவு பண்ணுதுன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய டேட்டாஸ் எடுப்பாங்க,
ஆக்டிவிட்டிஸு, டிரான்சாக்ஷன்ஸு,
எடுப்பாங்க. நீங்கள் யார் யார் கூட தொடர்பு வச்சிருக்கீங்கன்ற எடுப்பாங்க. உங்கள் ஃபோன் கான்டாக்ட்ஸு, உங்களுடைய பண பரிமாற்றம், பண விஷயங்கள்லாம் எடுப்பாங்க. உங்கள் தொடர்புல இருந்து அவங்க யாருக்கிட்ட தொடர்புன்னு எடுப்பாங்க. அப்புறம் உங்கள் சொந்த பந்தங்கள், பணம் வருது, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் எடுக்கிறாங்கன்னா இதை எல்லா வட்டுறதுக்கான பேக்ரவுண்ட் செக் பண்ணுவாங்க.
ரத்த சொந்தம்.
இப்போ நீங்கள் அவருக்கு ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு ஒரு இது வாங்கியிருப்பார் வீடு, உங்கள் சொந்தம், உங்கள் சித்தப்பா பையன் திடீர்னு வீடு வாங்கியிருப்பார். அவருடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணால் வருமானம் இதெல்லாம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பணம் பரிமாற்றம் பண்ணியிருப்பீங்க. அங்கே போய் செக் பண்ணுவாங்க, பத்திரம் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் எடுத்துட்டு அது டீம் ஒர்க் பண்ணும். அந்த டீமு உங்கள் ரைடு பண்ணுறதுக்காக தான் பண்ணுதுன்னு தெரியாது, அந்த டீமுக்கும் தெரியாது. அந்த டீமுக்கு அசைன்மெண்ட்டு இங்கே போய் பத்திரப்பதிவில் போய் இதெல்லாம் எடு, இங்கே இவரது செக் பண்ண செக் பண்ணு, இது எல்லாத்தையும் ஒரு டீம் மே மேஜர் டீம் உட்காந்து ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணும். பண்ணிட்டு ரைடு பண்ணலாம் அப்படின்னா மேலதிகாரிட்ட பர்மிஷன் வாங்குவாங்க. அவரை திருப்திப்படுத்தணும். இதெல்லாம் நம்ம ரைடு மொக்கையாகிடக்கூடாதுல்ல, அதனால பண்ணுறது கரெக்டு தான், பண்ணால் அந்த மாதிரிலாம் சிக்குவாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அதுக்கான பர்மிஷன் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் உங்கள் லிஸ்ட் எடுத்தாங்களே, பன்னெண்டு பேர், பன்னெண்டு வீடு, உங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு அஞ்சு அலுவலகம், ரெண்டு குடவுன்னு அப்படின்னா பன்னெண்டு அஞ்சு பதினேழு, ரெண்டு குடோன் பத்தொம்போது இடம் ரைட்டு. இது ரைடு. பத்தொம்போது இடத்துக்கும் டீம் பிரிப்பாங்க. அந்த டீமுக்கு உங்களை தான் ரைடு பண்ண போகிறேன்னு தெரியாது, டீம் பிரிச்சிருவாங்க.
சினிமா படத்துல வர மாதிரி தான் கவர் பிரிச்சாதான் எங்க போகணுங்கிறதே தெரியும்.
அதுதான் உண்மை. டீம் பிரிச்சுட்டு பதினேழு டீமுக்கான அசைன்மெண்ட்டு, அட்ரஸ்ஸு என்ன இது எல்லாம் போட்டு அந்த க்ரீன் கவரில் உள்ளே வச்சு சீல் பண்ணி டீம் ஹெட்டுக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த டீம் ஹெட்டு ஒவ்வொரு டீமுக்கும் ஹெட்டு இருப்பாங்க.
ஆஃபீஸை விட்டு
ப மொத்தம் பத்தொம்போது இடம் சொன்னால பத்தொம்போது வண்டி புக் பண்ணுவாங்க. எது ட்ராவல்ஸ்லேருந்து.
கேப். ஆ
அதில் கூட இப்போ நாங்களாம் எப்படி மோப்பம் பிடிப்போம்னா, பத்தொம்போது வண்டி புக் பண்ணியிருக்காங்க சார், நாளைக்கு ரைடு போல் என்னன்னு தெரியல, எங்கே ரைடுலாம் தெரியாது.
ஓ ஒரு ப தெரியாது. ஆ இப்போ அவங்க புக் பண்ணும்போது எங்க போறோம், எவ்வளவு தூரம் போறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு மாதிரி புக் பண்ணுவாங்க.
அப்போது ஆஃபீஸ் வந்துடுங்க, அவ்வளோதான்.
ஆ
பத்தொம்போது வண்டியும் அசம்பிள் ஆகிடும். காலையில் ஆறு மணிக்கு பத்தொம்போது டீமும் அவங்கவுங்க கவரோட ஏறிடுவாங்க. இப்போ நீங்கள் உங்கள் வீடு வந்து இப்போ கோடம்பாக்கத்தில் இருக்குது அப்படின்னா கோடம்பாக்கத்துக்கு இந்த இடத்துக்கிட்ட போயிடுங்க, அந்த நியரஸ்ட்டு போயிடுங்க. சொல்லும் போது சீலை பிரித்து, அதாவது ஆமாம் சீல் பிரித்து அந்த டைம் அங்கே பக்கத்தில் நியரஸ்ட் இருப்பாங்கள்ல அந்த அட்ரஸ் போயிடுங்க.
ஃபோன் வந்தாதான் கவர் பிரிக்கணும்.
கரெக்டாக ஷார்ப்பாக ஏழு மணினா ஏழு மணிக்கு எல்லாம் ஒரே டைமில் உள்ளே பூந்துருவாங்க. இங்கே இப்போ சொல்லுங்கள், இது என்ன பட்டு நடக்கிறதா? அது இதே பேட்டர்ன் தான் ஈடிக்கும். எல்லா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க, உங்களுடைய இது எந்த வகையில் மீறி இருக்கீங்க, எல்லா இது பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு ஒரே நாளில் இதே மாதிரி தான் ரெய்டு நடக்கும். இது போகும்போது தான் அந்த கசமுசா ஆகுறது, தள்ளுமுள்ளு ஆகுறதுனா இப்போ மத்திய ரிசர்வ் படையெல்லாம் கூப்பிட்டு வராங்க. இதுதான் இது. இப்போ ஐ பெரியசாமி வழக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஆறு டு பத்தில் ரெண்டு கோடியே பத்து லட்சம் சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேல் புனையப்பட்டது.
அதற்கு பிறகு அந்த வழக்கை விசாரித்த திண்டுக்கல் நீதிமன்றம் ஆதாரம் இல்லைன்னு தள்ளுபடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை மீண்டும் எடுத்து இதை சரியாக விசாரிக்கலன்ட்டு விசாரிக்க சொல்லி மறு உத்தரவு ஆறு மாதத்துக்குள்ளே விசாரித்து இவருது துரைமுருகன்து பொன்முடிது இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டருக்கு எதிராக சில இதெல்லாம் போனாங்க, சில இது கரெக்டானு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஐ பெரியசாமியுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிச்சு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இப்போ அந்த வழக்கு அடிப்படையில தான், அந்த ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் அடிப்படையில தான் இடி ரெய்டு வந்தாங்க. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக தெரியும், அவர் அவர் பசங்க, பொண்ணு, அவர்கள் சம்மந்தப்பட்ட அது அலுவலகங்கள் எல்லா இடத்துலையும் ரெய்டு என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு சம்மன் அனுப்பிச்சு வர வைப்பாங்க.
மருமக
விசாரணை நடத்தி இது பண்ணாங்க. பொன்முடி நடந்ததில் அவர் அவர் பையனை சம்மன் அனுப்பிச்சு அங்கேயே போய் ரைடு பண்ணாங்க, அப்படியே கூப்பிட்டுட்டு போனாங்க, மறுபடியும் அனுப்பிச்சி வச்சுட்டு மறுபடியும் வர சொன்னாங்க, இது பண்ணாங்க. இதில் விசாரணைக்கு ஒத்துழைக்கல ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா பிஎம்எல் ஆக்ட் கீழே அரெஸ்ட் பண்ணுவாங்க.
செந்தில் பாலாஜி மேடம்,
ஒன்ஸ் அரெஸ்ட் ஆகிட்டீங்கன்னா ஜாமீன் கிடைக்குது, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இந்த மாதிரி விவகாரம்ல அன்னைக்கு பொன்முடியும் ம மக்கர் பண்ணி தான் பண்ணியிருந்தாருன்னா அரெஸ்ட் ஆயிருந்தாருன்னா ஜாமீன் கிடைக்காம போயிருக்கும். செந்தில் பாலாஜி ஒத்து ஒத்துழைச்சிருந்தாருன்னா அரெஸ்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. வித்தியாசம் தெரியுதா? இதுதான் இடியுடைய செயல்பாடு. அவர்கள் ஒன்றும் தேவதூதர்கள் இல்லை. அவர்கள் போடுற வழக்கின் கீழே அவர்கள் அந்த வழக்குக்கு அவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. பிஎம்எல் ஆக்ட்ன்றது சர்வதேச சட்டம். ஏதோ திமுக காரங்களை பிடிக்கிறதுக்காக வந்த சட்டம் இல்லை அது. இல்லை லோக்கலில் டிராஃபிக் போலீஸ் போடுறது, லோக்கல் போலீஸ் போடுற சட்டம் இல்லை, சர்வதேச சட்டம். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பேர்ல இருக்கு. நம்ம நாட்டில் பிஎம்எல் ஆக்ட்ன்னு இருக்குது. இந்த சட்டம் ஏன் வந்ததுன்னா, போதைப் பொருள் கடத்தல், ஆயுதம் கடத்தல், பல்வேறு விதங்கள்ல உங்களுக்கு இந்திய பொருளாதாரம், உலக நாடுகள் பொருளாதாரம்லாம் பாதிக்கப்பட்டது. தீவிரவாதிகள் ஆயுதம் வேணும்னா ஆயுதம் கட இது போதைப் பொருள் கடத்துவான், அதில் கிடைக்கிற பணத்துல ஆயுதம் வாங்குவான். இன்னொன்று, ஒரு நாட்டுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னா பணம் வந்து உள்ள வரும். இல்லை ஊழல்ல வர்ற பணத்தை வெளிநாடுகளை முதலீடு பண்ணுவான் அரசியல்வாதி. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அந்தந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை, நாட்டுடைய ஸ்திரத்தன்மையை பாதிக்கிறது. இப்போ போதைப் பொருளை கடத்தி அந்த பணத்துல ஆயுதம் வாங்கி தீவிரவாதி கொடுக்குறாங்கன்னா, இப்போ நம்ம பாகிஸ்தான் தீவிரவாதிக்கு இங்கே பண்ணி உள்ளே இறக்குறாங்கன்னா ரெண்டு நாட்டுக்குடைய நல்லுறவு கெடுது, நாட்டுடைய இறையாண்மை பாதிக்குது இல்லை. அப்போ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு சர்வதேச சட்டம் இருந்தால்தான் முடியுன்றதுனால தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எல்லாம் ஒன்று கூடி ஒரு க இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த சட்டத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. அதில் அது யூஏபிஏ இதெல்லாம் கைது பண்ணீங்கன்னா மற்ற சட்டம் மாதிரி கிடையாது. அது இதில் இசிஐஆர்னு போடுவாங்க, எஃப்ஐஆர் மாதிரி. அது வந்து ஒரு டாக்குமெண்ட்டு, அது எஃப்ஐஆர் கிடையாது, ஆனால் எஃப்ஐஆர் மாதிரி. அதை வந்து குற்றவாளி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இவர்கள் அதை தான் தூக்கிட்டு போயிட்டு இசிஆர் எங்களுக்கு கொடுக்கலன்னு உருட்டுனாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரெய்டு நடத்துறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. பிஎம்எல் ஆக்டில் கைது பண்ணால் ஜாமீன் என்பது நீங்கள் உங்களை அதில் நிரூபிக்கணும், குற்றவாளி இல்லை அப்படின்னு.
நான் குற்றமற்றவன் அப்படின்னு
இது வரைக்கும் யாரும் அதில் பண்ண முடியல. ஏன்னா இதெல்லாம் இன்டலெக்சுவல் பண்ணுற குற்றங்கள். நீங்கள் கார்த்திகேயன் வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் எழுதின பொழுது பிஎம்எல் ஆக்டை ஒருவரை கைது செய்வதும் சாதாரண மோசடி வழக்கோ இல்லை இந்த லஞ்ச ஒழிப்பு வழக்கு அதில் கைது பண்றதையும் ஒன்றுபடுத்தி பார்க்காதீங்க. இது தெரிந்தே செய்கின்ற குற்றம். சமூகத்துல பெரிய லெவல்ல இருக்கிறவங்க தெரிந்தே இந்த பணப்பரிமாற்றம் நாட்டுடைய பிரச்சனையை பாதிக்கும் தெரிஞ்சே பண்றாங்க. இந்த குற்றத்துக்கு இருக்கிற அந்த சட்ட சட்டத்துக்குரிய பாதுகாப்பு கரெக்டு தான் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார்.
ம்
பிஎம்எல் ஆக்டை வச்சுக்கிட்டு ஐயோ ஜனநாயகம் போதே ஒருத்தருடைய உரிமையை மறுக்கிறீங்கன்னா பேசாத,
ஆளுங்கட்சியா இருக்கும்போது நீங்க சொல்ற மாதிரி பேசுறது, அது எதிர்கட்சியா இருக்கும்போது வேற மாதிரி.
எது ஜனம் மாத்தி பேசுறது. அப்போ இந்த சட்டம் வந்து அவ்வளோ இது அந்த அடிப்படையில் தான் பண்றாங்க. அதனால இவங்க வந்து ரெய்டு வந்தோடனே நாங்கள் அமெரிக்காவை பார்த்தவர்கள், மிசாவை பார்த்தவர்கள், அதை பார்த்தவர்கள், ஹிட்லரை பார்த்தோம், முசோலினை பார்த்தோம், எப்பவுமே இவங்க பண்ணுவாங்கன்றாங்க. இந்த CONGRESS உம் கூட சேர்ந்து உருட்டோம். இந்த CONGRESS தானே ஆட்சியில் இருக்கும்போது இதே வேலை பண்ணது.
சார், இந்த நடவடிக்கையை வந்து naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman இது வரைக்கும் சொல்லல. மேபி என்ன சொல்லுவான்ற ஒரு பார்வை முன் வச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அதுக்கப்புறம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், ஈவன் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வீட்டுல கூட சமீபத்துல, அதுக்கப்புறம் இப்போ ஐ பெரியசாமி. இப்ப இந்த நடவடிக்கைகள் மூலியமா பாஜகவுக்கு திமுக நெருக்கமா இல்ல, பாஜக மத்திய அரசாக தன்னாட்சி அமைப்புகள் சரியா வேலை செய்யுது அப்படின்ற ஒரு கருத்து, இல்லைன்னா இதுக்கும் சாதகமா பாதகமா கருத்துக்கள் தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
யாரு
இப்ப இந்த நடவடிக்கையை சரி அப்படின்ற மாதிரியும் இல்ல நடவடிக்கை தவறுன்ற மாதிரியான கருத்துக்கள் Seeman அவர்கள் சொல்றாரு இல்லைங்களா?
இல்ல Seeman நீங்களா அது கேட்குறேன்.
இப்போ இல்ல திமுக மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்து அவர்கள் மேல செஞ்சிருக்காங்களா?
இதனால அவங்க வந்து நெருக்கமா இல்லைன்ற.
இந்தியா பூரா நடக்குது, ஆனா Tamil Nadu ல என்ன நடந்ததுன்ற ஒரு கேள்வி அவர் முன்வைக்கிறார்.
நீங்க மணல் முறைகேடு பண்ணாங்க, பெரிய அளவுல பண்ணாங்க. நீங்க ஒரு விஷயம் பாருங்க, நான் சொன்னேன்ல, ஹை லெவல் இருக்கிறவங்க இவங்க, இவங்களுக்கு இருக்கிற இந்த பணம், இந்த சட்ட, அவங்களுடைய சட்டக்குழு, இதெல்லாம் எந்த எல்லைக்கும் போவாங்க. நீங்க செந்தில் பாலாஜி வழக்குலயே பார்க்கலாம், எத்தனை தடவை மீண்டும் மீண்டும் மீண்டும்.
சார், பொன்முடி அவர்களே வழக்கு அந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சோடனே மறுபடியும் அவர் டெல்லி போய் பார்த்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சரை பார்த்தாரு.
இல்ல அதை விட்டுருங்க, அரசியல் நான் அப்புறம் வர்றேன். இவங்க சட்ட ரீதியாவே எந்த லெவலுக்கும் போவாங்க. இப்போ நீங்க டாஸ்மார்க், இது டாஸ்மார்க் ரெய்டே எங்கள்கிட்ட சொல்லிட்டு வரணுன்ற அளவுக்குலாம் மனு போட்டாங்க. ஜட்ஜிங்களுக்கே பொறுக்கல. ஏங்க ரெய்டு வரதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க வருவாங்க, அது ரெய்டுங்க, அந்த வார்த்தையெல்லாம் நீக்கிட்டு வாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற டபுள் பெஞ்சு வந்து ரெய்டு கரெக்டுன்னு சொல்லிச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் இடைக்கால தடை, ரெய்டு தப்புலாம் சொல்லல, இப்போதைக்கு ஸ்டே, உங்க கருத்தெல்லாம் நீ அப்புறம் சொல்லுன்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. இப்போ அது வந்து நீதிமன்றத்தில் இன்னும் விசாரணைக்கு வரல, வந்தால் அது எப்படி போகும்னு தெரியாது. ஊருக்கே தெரியும் இந்த பாட்டில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது வந்து பல மேட்ரு. ஆனால் இவர்கள் எப்படி ஓங்கி நின்று பேசினார்கள். இவர்கள் மட்டும் இல்லை, இவர்கள் கூட்டணி கட்சியாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கனகராஜ், அருணன் உட்பட ஏறி நின்று பேசினாங்க, எங்க ஊழல் நடக்கல அதுன்ற அளவுக்கு. டாஸ்மாக்ல என்ன நடக்குதுன்றது ஊருக்கே தெரியும். அவங்க சங்க
இன்னைக்கு வரைக்கும் இல்ல, இருந்தா சொல்லுங்க, ஆதாரமா சொல்லுங்க, எந்த கடையில வாங்குறாங்கன்னு சொல்லுங்கன்ற நிலைதான்.
இந்த நிலை தான் இருக்குது. அப்ப இவர்களுக்கு என்னன்னா, நம்ம இப்படி பேசிடலான்ட்டுலாம் நம்பிடுவாங்கன்னு தைரியம். ஆனா மக்கள்ல இருந்து குடிமகன்ல இருந்து எல்லாருக்குமே தெரியும் உண்மை வேற. அப்போ இவர்களால சட்ட ரீதியாக என்னென்ன பண்ண முடியும்ன்றது. நேற்று ஜெகத் ரட்சகன் வழக்குல ரொம்ப சாதாரணமாக உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்குது. ஏன்னா அவர்கள் சட்டத்தில் அந்த அளவு வெயிட்டாக இருக்கிறாங்க. நான் பெரிய வக்கீல வைக்கிறாங்க, வாதாடுறாங்க. ஒரு சிபிஐ ஒரு மாணவி பள்ளி சிறுமிக்கு பாலியல் பலாத்காரம் நடக்குது, பண்ணவன் ஒரு தண்ணி கேன் போடுறவன், இது சரியாக விசாரிக்கல, இன்ஸ்பெக்டர்லாம் பாதிக்கப்பட்டவங்களையே இது பண்ணாருனால கோர்ட்டு கடுமையான கோபம் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை நீக்கணும்னு நம்பர் ஒன் வக்கீல் முகுல் ரோத்தகியை வச்சு வாதாடி அப்போ உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கல. ஒரு ஏழு ஐபிஎஸ் கொண்ட ஒரு எஸ்ஐடி போடுறாங்க. இப்போ தெரியுதா இவர்கள் எந்த அளவுக்கும் போக தயாராக இருப்பாங்க.
ஏழு ஐபிஎஸ்
சிபிஐ விசாரணை போட்டால் என்ன, தண்ணி கேன் போடுறவன் தானே மாட்ட போகிறான். ஆனால் இவர்களுக்கு அது ஒரு கௌரவ பிரச்சனை. சிபிஐ விசாரணை போடுறதா, கோர்ட் உத்தரவிடுறதா, நான் அதை போய் நீக்கிறேன் பாருன்னு ஒரு அதிகாரியை பற்றி நீதிபதி சில கமெண்ட்ஸ் சொல்றாரு, நடவடிக்கை எடுக்கணுன்றாரு. அந்த அதிகாரி கோர்ட்டுக்கு போறாரு, என் மேல இருக்க கமெண்ட்ஸ் நீக்கணும்னு. பெரிய வக்கீல் வைக்கிறாங்க, அரசு சைட்ல இருந்து தான் போகுது. எப்படி இது? அப்போ இவர்கள் என்ன வேணா பண்ணுவாங்க, சட்டத்தை தங்கள் இஷ்டத்துக்கு வளைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க அப்படின்றது அதனுடைய இதுதான். நீங்க இவர்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாக பாருங்க, பழிவாங்கல் நடவடிக்கைன்னு ஒரு பக்கம், அதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்கல்ல பேசுறதுக்கு இதுக்கெல்லாம், அது ஒரு பக்கம். இந்த பக்கம் சட்ட ரீதியாக முறியடிச்ச உடனே இந்த ஊடகங்களுக்கு உடனே அந்த நீதிமன்றத்துடைய சில ஜட்ஜிகள் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, அது தீர்ப்பு இல்லை. ஜட்ஜிகளுடைய கமெண்ட்ஸ் தீர்ப்பு இல்லை. ஆனால் கமெண்ட்ஸ் எடுத்து போட்டு இடிக்கு நெருக்கடி, இடி அப்படி பண்ணிட்டாங்க, இடி நீ நினைச்சுன்னா நினைச்சிட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு. அப்போ இடினால ஏதோ இவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரியும் இவர்கள் விக்டிம் மாதிரியும் அவர்கள் வந்து இவர்கள்
திமுக அமைச்சர்கள் மேல எடுத்தா இடி வந்து பவர்ஃபுல்லு பவர்ஃபுல், இதே வந்து மற்றவர்கள் மேல எடுத்தோம்னா பவர்ஃபுல் இல்லைன்ற மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கிறது.
CONGRESS இன்னைக்கு அதானே பண்ணுது. இன்னைக்கு உட்காந்து இடிக்கு எதிராக அதெல்லாம் பேசுறாங்க. இடி அந்த பிஎம்எல் ஆக்ட்லாம் CONGRESS பீரியட்ல தானே வந்துச்சு. யூஏபிஏல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலலாம் யார் ஆட்சி, ரெண்டாயிரத்தி ரெண்டு வாஜ்பாய் ஆட்சி. அதுக்கு பிறகு நீங்க அந்த சிபிஐ CONGRESS ஆட்சியில சிபிஐ வச்சுக்கிட்டு சிபிஐ மூலியமாக எதிர்கட்சிகளை அச்சுறுத்துற வேலை பண்ணதெல்லாம் CONGRESS தானே. இவர்களுடைய அந்த விஷயங்களை பிரச்சாரம் மூலியமாக இடினால பழி வாங்குறது அப்படின்னு மணி மூத்த பத்திரிகையாளர் ஒரு ஒரு கேள்வி கேட்டார்.
பத்திரிகையாளர்
அவர்கள் உங்க மேல வந்து அநியாயமா பண்றாங்கன்னா அவங்க பண்றதுக்கு நீங்க எதுவுமே பண்ணாம இருந்தா வர முடியுமா? நீங்க நியாயவாதிகளா இருந்தா அவர்களால் வர முடியுமா அப்படின்னு கேள்வி வச்சார். இதுதான் பொதுவான கேள்வி. ஒரு ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் இல்லாட்டனா இடி எப்படி வர முடியும்? அது உதாரணம் செந்தில் பாலாஜி வழக்கே. அந்த பணம் வாங்கின அந்த மேட்ரு, ஜாப் ராக்கெட் மேட்டர்ல கோர்ட்ல வழக்கு இருக்கும் போது இவங்க போய் நாங்கள் எல்லாருக்கும் பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம், வழக்கை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், நீங்கள் குவாஷ் பண்ணுங்கன்னு குவாஷ் பண்ணிட்டாங்க.
காம்ப்ரமைஸ்
குவாஷ் பண்ணோன்னா அடுத்த மனு என்ன, ஐயா இடி தேவையில்லாமல் என்ன தொல்லை பண்ணுறாங்கன்னொன்னா இடி நீ தலையிடக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. அதுதான், ஏன்னா மூல வழக்கே இல்லையே, அதனால தடை விதிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பல வழக்குகள் சொல்லலாம். அதுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் அந்த கேஸை ரீஓப்பன் பண்ணும்போது இடி மறுபடியும் கேட்குது, கேஸ் ரீஓப்பன் ஆயிடுச்சா இப்போ நாங்கள் போகலாமான்னு.
அப்புறம் என்ன போகலாம் தாராளமாக போங்கன்றாங்க. அப்படி வரும்போது தான் இவர் அவங்களோட அந்த மோதல்ல தான் இவர் அரெஸ்ட் பண்றாங்க. இவர் அன்னைக்கு பொன்முடி மாதிரி ஒத்துழைச்சிருந்தாருன்னா பெரும்பாலும் அரெஸ்டுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. அப்போ இது வந்து இது எல்லாமே சட்ட ரீதியாக தான் போய்கிட்டு இருக்குது. இவர்கள் அதை பெருசாக்குறது.
நடக்கிற நிகழ்வுகளை வைத்து பார்க்கும்போது கீழ் கோர்ட்டு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, இதை தாண்டி சுப்ரீம் கோர்ட்ல திமுகவினுடைய பலம் அப்படிங்கிறது யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிற மாதிரி அது சொல்லலாம். ஏன்னா நீதிமன்றம் சம்பந்தப்பட்டது, வெளிப்படையா பேச முடியாது.
நான் தான் சொல்றேனேங்க, நான் தான் சொல்றேனே, இவர்களுடைய சட்டக்குழு வந்து ரொம்ப பலமானது. இவர்கள் எந்த எல்லைக்கும் போவாங்க.
அது பொருள் என்ன சார்? ரொம்ப பலமானது அப்படின்னா
பலமானதுன்னா செல்வாக்கானது, செல்வம் மிக்கது. நீங்க முகுல் ரோத்தகியை வச்சு வாதாடுற அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்கள். என்ன பண்ணுவீங்க நீங்க?
எவ்வளவு பெர் ஹவர் டென் லேக்
ஆ அவர் ஒரு சிட்டிங் வந்தாருன்னா முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் வாங்குவார். நீங்க பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் நீதிபதிகளே சீனியர் கவுன்சில் வந்தால் அது அவங்களுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்க முகுல் ரோத்தகியோ கபில் சிபிலோ அபிஷேக் மனு சிங்வியோ வந்தாங்கன்னா அந்த இதுக்கு வேல்யூ இருக்கும். சத்யேந்திர ஜெயினுக்கெல்லாம் கபில் அபிஷேக் மனு சிங்வி அவ்வளோ வாதாடினாரு. ஆனால் அது பிஎம்எல் ஆக்ட்ன்றதுனால ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் கவாய் இது ஓகா வந்து அவர் கொஞ்சம் இடிக்கு எதிரான மனநிலை உள்ளவர். அவரு கூட மெரிட்ல இவங்களை விடல. இந்த இடி பிஎம்எல் ஆக்ட்ல சில இது இருக்குது, ட்வின் கண்டிஷன். நீங்க வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இதுக்கும் வேறுபாடு மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இப்போ இவர் இலாகா இல்லாத அமைச்சராக இருந்தார். ஐயா அவர் இலாகா இல்லாத அமைச்சராகவே இருக்காரு, அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்குச்சு. ஆனால் அவர் அதையும் மாத்திட்டு நம்ம வெறும் எம்எல்ஏன்ற அளவுக்கு கொண்டு வந்தார். அப்போ கூட மெரிட்ல விடலை. யார இவரை செந்தில் பாலாஜியை. மணிஷ் சிசோடியாவை சார்ஜ் ஷீட் போடாமே அவர் இருக்காரு ஒன்றரை வருஷத்துக்கு மேல. அப்போ அவர் ஓகா என்ன சொல்றாரு, ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பிரகாரம் ஒருத்தரை தடுத்து நிறுத்த முடியாது, சட்டவிரோதமா சட்டவிரோதமா இல்லை, எந்த வித காரணம் இல்லாமல் ஒருத்தரை நீங்க அடைச்சி வைக்க முடியாது. நியாயம் அவருக்கும் இருக்கு. நீங்க எப்போ நீங்க தொடங்குறது, எப்போ இது பண்றது, அதுக்காக ஒருத்தரை வந்து உள்ளேயே வச்சிருக்க முடியாது. அந்த அடிப்படையில நான் வந்து ஒருத்தர் அரசியலமைப்பு கொடுத்துருக்கிற அடிப்படை உரிமைகள் அடிப்படையில அவரை நான் வந்து ஜாமீன் கொடுக்குறேன்னு கொடுக்குறாரு. அதை பயன்படுத்திட்டு இவர் வெளியில வர்றாரு. யார் நம்ம ஆம் ஆத்மி லீடர். அதுக்கப்புறம் வந்து கெஜ்ரிவால் வெளியில வர்றாரு. ஒவ்வொருத்தரும் வெளியில வராங்க. செந்தில் பாலாஜி ஐயா நாங்க ஐயானோன்னா ஒன்ஸ் ஒரு இது கொடுக்காங்கன்னா அதை பேஸ் பண்ணி வாங்கலாம். இவருக்கும் அதே அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. ஐயா நான் எம்எல்ஏ தான் இருக்கேன், ஒண்ணுமே இல்லை ஐயான்றாங்க. சைட் போங்க அப்படின்றாங்க. மறுநாள் இவர் அமைச்சர் ஆனவுடனே இவருக்கு கொடுக்கும் போதே மற்றவங்க அப்ஜெக்ட் பண்ணும் போதே இவர் சொல்றாரு, அதை மீறினாங்கன்னா என்கிட்ட வாங்க, அதுக்காக நான் இவரை வந்து உள்ள வச்சிருக்க முடியாது அப்படின்றாரு. அப்ப மீறுறாங்க ஐயா மீறுறாங்க. ஏன்னா ரெண்டு மூணு தடவை வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் கடைசியில நான் ஒன்றும் மெரிட்ல கொடுக்கலையே, நான் இந்த அடிப்படையில் கொடுத்தேன், ஆனால் நீங்க அந்த அடிப்படையை மீறுறீங்களே, இப்போ நீங்க முடிவு பண்ணீங்க,
அமைச்சர் பதவியா பெயிலா?
அவ்வளவுதான். நீங்க பெயில் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா உள்ள போனாலும் அமைச்சர் பதவி இருக்க போறதில்லை, அதனால அமைச்சர் பதவி விட்டு போறாரு. அப்போ இது வந்து சட்ட நடைமுறை. இதுல நீதிமன்றங்கள் சில சமயம் நீதிபதிகள், இப்ப கவாய் வந்தாரு, வந்த ஏழு செகண்ட்ல தடைன்ட்டாரு.
அப்பீல் போனதே dmk சார், வில்சன் தான் போறாரு.
ஆமா,
ஆனா அபராதம் வந்து பிரதிவாதியான சி வி சண்முகத்துக்கு அப்படின்னா இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, நம்ம போக முடியாது.
அது நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது. நீதிபதிகள் எடுக்கிற முடிவு, அவர்கள் கொடுக்குற தீர்ப்புல நீங்கள் மேல்முறையீடு போகலாம், அதில் போய் குறைக்க சொல்லலாம். அப்பீல் அப்பீல் தான் அப்பீல் தான் தவிர நீங்கள் அதை தாண்டி நீங்கள் அவங்க கொடுக்குறதெல்லாம் நீங்கள் இப்போ அதான் சொல்கிறேன்.
அதுக்காகிற செலவு இதை விட ஜாஸ்தியா இருக்கும்.
அந்த அந்த டாஸ்மார்க் வழக்கில் ஏழே செகண்டு தடை தடை நீங்கள் என்ன உங்கள் இஷ்டத்துக்கு நடப்பீங்களா அப்படின்னா, இல்லைங்க எங்கள் விளக்கம், உங்கள் விளக்கத்தெல்லாம் அந்த வெக்கேஷன் கோர்ட்டு முடிஞ்சு அந்த தொடங்கணும்னு கொடுங்க, இப்போ நான் தடை விதிக்கிறேன், இடைக்கால தடை விதிக்கிறேன்.
ஏழு செகண்ட்.
தடை விதிச்சிட்டாரு, அவ்வளோதான். என்ன பண்ண முடியும்? நீதிபதி, தலைமை நீதிபதி, அப்புறம் தலைமை நீதிபதி ஆனார்னு நினைக்கிறேன். இல்லை அவரே தலைமை நீதிபதி. ஆமாம், வெக்கேஷன் கோர்ட்டில் இதை எடுக்கிறாங்க. எடுத்து கொடுத்த உடனே அதுக்கப்புறம் நீங்கள் வெக்கேஷன் கோர்ட்டில் கொண்டு வர முடியாது. வெக்கேஷன் முடிஞ்சு வர்றதுல தான் நீங்கள் அப்பீல் போக முடியும், நம்பர் ஆகணும், அது விசாரணை நடக்கணும்.
இது ஆளுங்கட்சியா திமுக இருக்கிறதுனால இந்த பலங்களா, இல்ல ஒருவேளை ஆப்போசிட் பார்ட்டி ஆனாலும் இந்த பலம் நீடிக்குமா?
எப்படி இருந்தாலும் அவர்கள்ட்ட அந்த இது உண்டு, அவங்களுடைய அந்த குழு அதிகாரத்தை செல்வாக்கு
இப்ப பலத்திற்கு காரணம் அதிகாரம் இல்லை. இதுக்கு மேல வெளிப்படையா யூடியூப் சேனல்ல சொல்ல முடியாது, அது ரெண்டு பேத்துக்குமே பாதிப்பு.
சொல்ல முடியாது. ஆமாம், அதனால வந்து அவர்கள் சட்ட சட்டக்குழு வந்து அவங்க வந்து ரொம்ப வெயிட்டு. நீங்கள் என்னென்ன வகையில் சட்டத்துடைய சந்து பொந்து இருக்குதோ அதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் அப்பீலு, மறு அப்பீலு, மேல் அப்பீலு, இல்லை ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நீங்கள் இங்கே அந்த டாஸ்மார்க்குக்கே எவ்வளோ பேர் வந்து வாதாடினாங்க. ஜட்ஜே கண்டு காண்டாயிட்டார். ரெண்டு ஒரு நாள் தான் டைம் கொடுப்பேன்னா அஞ்சு நாள்லாம் போச்சு. ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக ஒருத்தர் பேசினார். நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, நீங்கள் எதுக்குங்க இவ்வளோ தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு பேசுறீங்கன்னா, இல்லை இல்லை நான் முக்கியமானது முக்கியமானதுன்னு ஒரு நாள் ஃபுல்லாக பேசினார். இப்படிலாம் போய் லாஸ்ட்டில் ஒரு தடை கொடுத்தாரு. நீ இங்கே என்ன தடை கொடுக்கு, நான் அங்கே போய்க்கிறேன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதுக்கு ஸ்டே வாங்கிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக அவர்களுக்கு எந்த எந்த இதெல்லாம் தெரியும் எப்படி போகணும்னு.
ஒரு கேள்வி வருதுல்ல சார், சுப்ரீம் கோர்ட்லயே செல்வாக்கு பெரு ரொம்ப அதிகப்படியா இருக்கக்கூடிய திமுக சென்னை ஹைகோர்ட்ல அந்த செல்வாக்கை பெற முடியாதா? ஏன் அங்கேயே இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியாதா?
அப்படி இல்லைங்க, ஜட்ஜிகளை பொறுத்து தாங்க. சில ஜட்ஜிகள் எப்படி எடுத்துக்குவாங்க பார்ப்பாங்க அப்படின்னு. சில ஜட்ஜிகிட்ட நீங்கள் என்ன பண்ணாலும் அவர்கள் அந்த வழியில தான் நிற்பாங்க, அவங்கள ஒன்றும் பண்ணவே முடியாது. இப்போ எஸ் எம் சுப்பிரமணியெல்லாம் நீங்கள் எடுத்தாருன்னா அவர் பாயிண்ட்ல தான் நிற்பார். அப்போ நீங்கள் என்ன வாதாடினாலும் இப்போ அந்த முத நாள் ரெண்டு ஜட்ஜிங்க இருந்தாங்க அந்த டாஸ்மார்க் வழக்கில். எடுத்த உடனே நீங்கள் என்ன நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க தெரியாதா அப்படி இப்படின்னோன்னா அதை எடுத்து பெரிய லீடெல்லாம் ஆக்குனாங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் லீட் ஆக்குனாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த இதை விட்டு விலகிட்டாங்க, அந்த வழக்கை விட்டு விலகிட்டாங்க. எஸ் எம் சுப்பிரமணியம் ராஜசேகர் அந்த இது பெஞ்ச் வருது. அப்போ எஸ் எம் சுப்பிரமணியம் எடுத்த உடனே அறுபது மணி நேரம் அந்த மாதிரி வச்சாங்கன்னா அதெல்லாம் வந்து நடைமுறை தானே, ரெய்டுலாம், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு பாயிண்டாக கேட்க கேட்க இவங்களால எதுவும் பேச முடியல.
நேற்று நடந்தது போல இன்னைக்கு நடக்கும்னு எதிர்பார்ப்பு, ஆனால் அதுக்கு மாறா நடந்தது.
மாறா நடந்தது. அதனால ஜட்ஜிகளை பொறுத்தும் மாறுபடும். அப்போ எஸ் எம் சுப்பிரமணியமும் தடை விதிச்சார் வச்சுக்கிங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இடி தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கும். அதனால நீங்க இது எந்தெந்த எண்டு இருக்கோ அது வரைக்கும் போவாங்க. நீங்க இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்கங்க, அவர் என்ன கேட்டார், ஓகா நீங்கள் வந்து இந்த வழக்கு எப்போ முடிப்பீங்க? மிலாடு எல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, முடிச்சிடலாம். ஒன்று இவங்க தரப்புல மிலாடு இது முடிச்சிட்டாங்கன்னா எப்படி மாற்றுறாங்க பாருங்க. ஏன்னா பிஎம்எல் ஆக்டில் இடி போட்ட சார்ஜ் ஷீட்டு வழக்கு நடந்து தண்டனை கிடச்சிச்சின்னா பெரிய சிக்கலாயிடும் செந்தில் பாலாஜிக்கு. இங்கே எல்லாமே கிளியராக இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மிலாடு இங்கே போட்டுட்டா அங்கே வந்து மூல வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இதில் சிறப்பு நீதிமன்றத்தில். இங்கே தண்டனை கிடைச்சி அங்கே நிரபராதி அப்படின்னா அது ஒரு பெரிய சிக்கலாகும், ஏன் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டதாகும் அப்படின்னோடனே ஆமாம் பாயிண்ட் கரெக்டாக இருக்கே, சரி அது எப்போ முடியும், அது முடிச்சிடுவோம். அப்போ அதை முடித்தோடனே நீங்கள் இதை இது பண்ணுங்க ஓகேன்னு சொன்னோன்னே இங்கே ரெண்டாயிரம் பேர் சேர்த்துட்டாங்க.
டிலே.
ரெண்டாயிரம் பேர் எப்படி
செந்தில் பாலாஜி உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வழக்கு முடியாதுன்றதும் வெளிப்படையா
இரநூறு வருஷம் ஆகும். அப்போ இது பண்ணோன்னே குற்றவாளின்னு கிடையாது, அவன் குற்றவாளியே கிடையாது. அவன் ரெண்டு பேருக்கு வேலையை வாங்குறதுக்கு துட்டை வாங்கி கொடுத்துருப்பான். அவன் அதில் சில ஆயிரம் ஆதாயம் அடைஞ்சிருப்பான். அவன் செயல் அது குற்றத்துக்கு துணை போனதுதான். அவனை சாட்சியாக கூட மாற்றலாம், ஆனால் அவனையும் குற்றவாளி. அப்போ இந்த விஷயம் வரும்பொழுது இந்த தடவை உச்சநீதிமன்றம் விழிப்பாயிட்டு கடுப்பாயிட்டு என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, ரெண்டாயிரம் பேரை கொண்டு போய் குற்றவாளி ஆகிருக்கீங்க, எப்போ நடத்தி முடிப்பீங்க இந்த வழக்கை? முதல்ல வகைப்படுத்துங்க, எல்லாரையும் எப்படி குற்றவாளி ஆக்குவீங்க, எங்களுக்கு அந்த லிஸ்டெல்லாம் கொடுங்க, ஏ ஒன் ஏ டூ அந்த இதை வகைப்படுத்தி கொடுங்க, ரெண்டாவது எப்போ முடிப்புன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு செக் வச்சு வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. தெரியுதா இவர்களுக்கு? தெரியும் எதை எப்படி பண்ணணும். ரெண்டாயிரம் பேர் சேர்த்துட்டா சாட்சியை கொண்டு வந்து அவன் நின்று சார்ஜ் ஷீட் போட்டு இவங்கெல்லாம் பண்ணி இழு இழு இழுன்னு இழுத்து போயிடும். JAYALALITHA சொத்து குவிப்பு நடந்ததில் பதினெட்டு வருஷம்
சார் ரெண்டாயிரம் பேர் ஒரு வாழ்நாள்ல ஒரு வாய்தா வாங்கினா கூட ரெண்டாயிரம் வாய்தா ஆச்சு,
முடிஞ்சிடும். அதனால அதுதான் யாருக்கு செல்வாக்குள்ளவர்களுக்கு சட்டம் இதாக. இப்போ ஜெகத் ரட்சகன் நேற்று ஸ்டே வாங்குறாரு, நீங்கள் ஐ பெரியசாமி ஸ்டே வாங்குறாரு, அதற்கேற்ற ஆட்களை போடுவாங்க, வழக்கு வாதாடுவாங்க, அவர்கள் பாயிண்ட் ஏதாவது தூக்கிட்டு வருவாங்க. மறுபடியும் இதுக்கு இன்னொன்று எதிர் சைடு வழக்கறிஞர் யாரு? இப்போ ஐ பெரியசாமிக்கு எதிர் தரப்பு யாரு? அரசு தரப்பு.
ம் அரசே அவங்கதான்.
அரசு தரப்பு வந்து வலுவாக வாதாடணும். இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்குறீங்க, திமுக ஆட்சி புகார் கொடுத்தீங்கன்னா தூக்கி வாங்கி குப்பத்தொட்டில் போட்டுருவாங்க. சும்மா அது விசாரணை பேர்லேயே இருக்கும். இல்லாட்டி அதுக்கு ஒரு இது போட்டு இது விசாரிக்க தகுந்ததல்ல அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அவர் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு உத்தரவின் பேரில் எஃப்ஐஆர் போட வைப்பாங்க. இது ஆர்எஸ் பாரதியும் அனுபவிச்சாரு. இன்னைக்கு இவர்கள் ஆட்சியில் இது நடக்குது. நாளைக்கு வேற ஆட்சி வரும்போது மறுபடியும் அது ஆட்சி மாறும் பொழுது கண்டுக்காமையும் போயிடுவாங்க. இல்லாட்டி லஞ்ச ஒழிப்புத்துறையை தூசி தட்டி எடுத்து வழக்கு வரும். அப்படிதான் ஐ பெரியசாமி வழக்கெல்லாம் எடுத்தது. மறுபடியும் ஆட்சி மாறினோன்னா அந்த நீதிமன்றம் அது இதுன்னு வரும்பொழுது முடிச்சு விட்டாங்க. அதனால சட்டம் அவரவர்களுடைய செல்வாக்கை பொறுத்து கூட மாறும்.
மிக்க நன்றி சார், பல தகவல்கள். நன்றி நேயர்களே. மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.